கட்சிகளுக்கான பேச்சுவார்த்தை திமுக கூட்டணியில் முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு தொகுதிகள் ஒதுக்கப்படுவது என்பது குறித்த அந்த ஆலோசனை கூட்டமானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தி என்னவென்றால், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இந்த முறை மதுரை மற்றும் திண்டுக்கல் ஆகிய இரு தொகுதிகளை ஒதுக்கி திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சி பி சி பி பாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த ஒப்பந்தத்தில் கையொப்பம் இட்டிருக்கிறார். குறிப்பாக கடந்த மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரை கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை மற்றும் கோவை தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. குறிப்பாக கோவை தொகுதியில் நடராஜன் அவர்கள் எம்பி தேர்தலில் வெற்றி பெற்றார். அதே போன்று மதுரையில் சு வெங்கடேசன் எழுத்தாளர், நன்கு அறியப்படக்கூடிய ஒரு முகம், அவர் வெற்றி பெற்றார். இந்த முறை பார்த்தோமேனால் மதுரை நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் சு வெங்கடேசன் அவர்களுக்கு ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை திண்டுக்கல் தொகுதியில் திமுக வெற்றி பெற்றது, ஒரு எளிதாக வெற்றி பெறக்கூடிய தொகுதி. இந்த முறை கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திண்டுக்கல் தொகுதியானது ஒதுக்கி திமுக தலைமையானது உத்தரவிட்டிருக்கிறது. குறிப்பாக கோவை தொகுதியில் பாஜக போட்டியிடலாம் என்ற ஒரு செய்தியானது தற்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் போட்டியிடலாம் என்ற செய்தியின் அடிப்படையில் நேரடியாகவே திமுக களம் காண்பதற்கான அந்த ஏற்பாடுகளை செய்து வருகிறது, அல்லது காங்கிரஸ் கட்சியை நிறுத்துவதற்கான அந்த பணிகளையும் தற்பொழுது முன்னெடுத்து வருகிறது. ஏனென்று சொன்னால் நேரடியாக உதயசூரியன் சின்னம் பாஜகவை எதிர்த்து போட்டியிட்டால் எளிதாக வெற்றி பெற முடியும் என்ற காரணத்தை முன்வைத்து அவர்கள் இந்த முறை பார்த்தோமேயானால் கோவை தொகுதியில் திமுக நிற்பதற்கான அந்த வாய்ப்புகள் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக திமுக கூட்டணியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதியானது ஒதுக்கப்பட்டது. அதே போன்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதி ஏணி சின்னத்தில் போட்டியிட இருக்கிறார்கள். அதாவது நவாஸ்கனி எம்பி அவர்கள் மீண்டும் போட்டியிட இருக்கிறார்கள். தற்பொழுது இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கான பேச்சுவார்த்தை துவங்கி இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை, திண்டுக்கல் ஆகிய இரு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கடலூர் தொகுதி ஒதுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கடந்த முறை பார்த்தோமேயானால் திருப்பூர், நாகை உள்ளிட்ட இரு தொகுதிகளில் போட்டியிட்டன. இந்த முறை திருப்பூர் தொகுதி ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. குறிப்பாக கடலூர் மற்றும் தென்காசி அல்லது கடலூர் மற்றும் நாகப்பட்டினம் உள்ளிட்ட தொகுதிகளை ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. விசிகாவுக்கான தொகுதி பங்கீடு முடிந்துவிட்டது. குறிப்பாக விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் இரண்டு தனி தொகுதிகளில் போட்டியிடுவதனால் அவர்களுடனான அந்த பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீடு செய்யும் பொழுது அந்த தொகுதிகள் பங்கிட்டுக் கொள்ள கொடுக்கப்பட்டன. தற்பொழுது கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் மதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுக்கான அந்த தொகுதிகளை அடையாளம் காணக்கூடிய அந்த பணி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முடிந்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்த கட்டமாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கான தொகுதிகள் எவை என்று கண்டறியப்பட்டு இன்றைய ஒப்பந்தமானது கையொப்பமாக இருக்கிறது. குறிப்பாக மதிமுகவிற்கு திருச்சி ஒதுக்கப்படலாம் என தெரிகிறது. அதே போன்று இந்திய கம்யூனிஸ்ட் கடலூர் மற்றும் தென்காசி உள்ளிட்ட தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என தெரிகிறது. காங்கிரஸ் கட்சிகளுக்கும் ஒரு உத்தேச பட்டியலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அவை என்பது என்ன என்பது குறித்த தகவல் இன்றைய தினம் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.